ரோமர் 8:37, இவைகள் எல்லாவற்றிலேயும் நம்மில் அன்பு கூறுகிற அவராலே முற்றும் ஜெயங்கொள்ளுகிறவர்களா இருக்கிறோம். கையை தட்டி முற்றிலும் ஜெயம். ரட்சிக்கப்படுகிறவர்களே அனுதினமும் சபையில கர்த்தர் சேர்க்கிறார். அப்போ முற்று முடிய ரட்சிக்கப்படுகிறோம். சரிங்களா? முற்று முடிய ரட்சிக்கப்படுகிறோம். அப்ப எல்லா பிரச்சனையிலிருந்தும் விடுதலை உண்டு, எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு உண்டு. சொல்லுங்க, தேவனால கூடாதது ஒண்ணுமே இல்லை. நான் இன்னைக்கு ஃபேஸ் பண்ற எந்த பிரச்சனையா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் அவர்கிட்ட தீர்வு இருக்கு. எத்தனை பேர் நம்புறீங்க? நல்ல கையை தட்டி நம்பிக்கையோட சொல்லுங்க, வாயை திறந்து ஒரு தடவை ஆமேன். என் வாழ்க்கையில நான் ஃபேஸ் பண்ற எல்லா பிரச்சனையிலிருந்தும் கர்த்தர் என்னை முற்றுமுடிய ரட்சிப்பார். அவருடைய அன்பினாலே, அவர் என் மீது வைத்திருக்கிற அன்பினாலே நான் முற்றிலும் ஜெயங்கொள்ளுகிறவனாய் மாறுவேன். என்னுடைய எல்லா பிரச்சனையிலிருந்தும் தேவன் என்னை ரட்சிப்பார். எல்லா பிரச்சனையிலிருந்தும் தேவன் என்னை விடுவிப்பார். ஆமேன். கிருபையா ரட்சிப்பார். கையை தட்டி, அதுதான் ரொம்ப முக்கியம். அவர் நம் மீது வைக்கிற அன்புனால நம்மளை ரட்சிக்கிறார்ல, அதான் கிருபை. நாம் அவர் மீது வைத்த அன்புனால அல்ல, அவர் நம் மீது வைத்த அன்பின் நிமித்தமாய் நம்ம ரட்சிக்கிறார். பார்த்தீங்களா? அதுதான் கிருபை. அதுல நில்லுங்க, அதை நம்புங்க, அவருடைய கிருபையை நம்புங்க. தேவன் உங்க மேல கிருபையா இருக்கிறார். சந்தேகமா இருந்தா போன வாரம் உங்களை நடத்துனதை நினைச்சு பாருங்க. ஏன் உங்களை நடத்தணும்? ஏன் உங்களை நடத்தணும் சொல்லுங்க? நீங்க நினைக்கலாம், பிரதர் உலகத்தானே நல்லா இருக்கான் தானே பிரதர், உலகத்துல எத்தனை பேர் நல்லா இருக்கிறாங்க, அவங்களையும் கர்த்தர் தான் நடத்துறார். ஆமா, கர்த்தர் தான் நடத்துறார். எதுக்காக? அவங்களையும் கர்த்தர் தானே உயிரோடு வச்சிருக்கிறார். ஆமா. அவங்களும் எவ்வளோ துன்மார்க்கத்தனமா இருக்கிறாங்க. ஆமா. கர்த்தர் தானே பிரதர் காசெல்லாம் கொடுக்குறாரு. ஆமா. கர்த்தர் தானே வீடெல்லாம் கட்டுறாங்க, காரெல்லாம் வாங்குறாங்க, என்னெல்லாமோ பண்றாங்க. ஆமா, கர்த்தர் அவங்கள மட்டும் உயிரோடு வச்சிருக்கிறாரு. அவங்க நல்லா தானே இருக்கிறாங்க அப்படின்னா தேவன் கிருபையா இருக்கிறார். உங்க மேல எப்படி கிருபையா இருக்கிறார், அவங்க மேல கிருபையா இருக்கிறார். ஏன்? ஆமா, ஒரு நாள் என்னைக்கா ஒரு நாள் மனம் திரும்புவாங்கன்னு தேவன் அவர்களுக்கு நிறைய வாய்ப்பு கொடுக்குறார். இருக்கிறீங்களா? ஆமா. அதனால அவங்களுக்கு நடக்குதே அப்படி இப்படிலாம் சோர்ந்து போயிடாதீங்க. அது எப்படி தேவன் எல்லாருக்கும் நடக்கிற மாதிரி தான் எனக்கு யதார்த்தமா நடக்குன்னு நம்பிடக்கூடாது. சொல்லுங்க, வாழ்க்கையில உங்க வாழ்க்கையிலையும் என் வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு நிமிஷமும் பிரதர் அண்ட் சிஸ்டர் தெளிவாக கவனிச்சுக்கோங்க. சொல்லுங்க, என் வாழ்க்கையில ஒரு சின்ன நன்மை நடந்தா கூட அது தேவனுடைய கிருபையினால தான் நடக்கும். அது தேவன் என் மீது வைத்திருக்கிற அன்பின் நிமித்தமாகத்தான் நடக்கும். அது தேவன் என் மீது வைத்திருக்கிற இரக்கத்தின் நிமித்தமாகத்தான் நடக்கும். அது தேவன் என் மீது வைத்திருக்கிற மனதுருக்கத்தின் மீதமாகத்தான் நடக்குமே தவிர வேற எதனாலையும் அல்ல. அதை சந்தேகப்பட்டுறாதீங்க. யதார்த்தமா நடந்துச்சு, சாதாரணமா நடந்துச்சு அப்படின்னு சந்தேகமே பற்றாதீங்க. என்ன நடந்தாலும் உங்களுக்கு எனக்கும் என்ன நன்மை நடந்தாலும், அது சின்ன நன்மை நடந்தாலும் சொல்லுங்க, என் வாழ்க்கையில என்ன நன்மை நடந்தாலும், அது சின்ன நன்மையா இருந்தாலும் பெரிய நன்மையா இருந்தாலும், கர்த்தர் என் மீது வைத்திருக்கிற அன்பினாலே அது நடந்தது. கையை தட்டி ஆமேன், ஆமேன். இது ரொம்ப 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 முக்கியம். கர்த்தர் உங்க மேல வச்சிருக்கிற அன்புனால நடக்குது.